delhi குண்டுவெடிப்பு செய்திக்கு சமூக வலைதளங்களில் ஸ்மைலி comment போட்டவர்களை அசாம் போலீஸ் டிராக் செய்ய உத்தரவிட்டிருக்கிறது. இவர்களெல்லாம் ஒரு வகையில் பயங்கரவாத ஆதரவாளர்கள். அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த மாநில முதல்வர் HimantaBiswaSarma கூறியிருக்கிறார். delhi Sengottai அருகே கார் வெடித்து சிதறிய சம்பவத்தில் 13 பேர் பலியாகினர். அப்பாவி மக்களின் உயிர்களுக்கு குறிவைத்த பயங்கரவாதிகளுக்கு ஸ்லீப்பர் செல்லாக இருந்து மருத்துவர்கள் சிலர் மூளையாக செயல்பட்டதும் இது ஒரு தற்கொலை படை தாக்குதல் என்பதும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குண்டுவெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் வன்முறையை ஆதரிக்கும் விதமாக பதிவுகள் வெளியிட்டவர்களுக்கு எதிராக அசாம் அரசு கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் மாநிலம் முழுவதும் இதுவரை 15 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அசாம் முதலமைச்சர் HimantaBiswaSarma தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து 6 பேர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் அபிஜூல் அலி, ஃபரீத், இனாமுல் இஸ்லாம், அகமது உள்ளிட்ட மேலும் 9 பேர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இதுகுறித்து அம்மாநில முதல்வர் சர்மா தனது சமூக வலைதள பக்கங்களில் delhi வெடிப்பை கொண்டாடும் விதமாக பதிவுகள் வெளியிடுபவர்களுக்கு அசாம் அரசு எவ்வித சலுகையும் அளிக்காது. வன்முறையை மகிழ்விக்கும் செயல்களுக்கும் பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் பதிவுகளுக்கும் எதிராக அசாம் போலீஸ் தளர்ச்சியின்றி நடவடிக்கை எடுக்கிறது என கூறியிருக்கிறார். மேலும் delhi குண்டுவெடிப்பை தொடர்ந்து மாநிலம் முழுவதும் பரவலாக கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதில் சமூக வலைதளங்களில் வன்முறைக்கு ஆதரவாக பதிவிட்ட 34 பேர் தீவிரவாத ஆதரவாளர்கள் என அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் பலரும் தங்கள் கணக்குகளில் பகிர்ந்த பதிவுகள் போலீசார் கண்காணிப்பில் சிக்கியதாலும் சிலர் கைது செய்யப்பட்டார்கள் என்ற தகவல் வெளியானதும் தங்களுடைய பதிவுகள் மற்றும் கருத்துக்களை நீக்கிக் கொண்டதாகவும் அசாம் மாநில அரசு கூறியிருக்கிறது. மாநிலத்தில் அமைதி மற்றும் சட்ட ஒழுங்கை பாதிக்கும் எந்தவித செயலையும் அசாம் அரசு பொறுத்துக் கொள்ள மாட்டாது என சமூக வலைதளங்களிலும் சட்டம் ஒரே மாதிரியாக அமல்படுத்தப்படும் என அசாம் மாநில முதல்வர் கூறியிருக்கிறார். delhi குண்டுவெடிப்பை ஏளனமாக அல்லது சிரிப்பாக பதிவு செய்வது கூட தீவிரவாதத்தை ஊக்குவிப்பதாகவே கருதப்படும் என போலீஸ் அதிகாரிகளும் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக மாநிலம் முழுவதும் ஆன்லைன் கண்காணிப்பு, புகார் பதிவு, குழுக்கள் மற்றும் தனிநபர்கள் கணக்குகளின் செயல்பாட்டை ஆய்வு செய்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகள் வலுப்படுத்தப்பட்டுள்ளன. சமூக வலைதளங்களை தவறாக பயன்படுத்துபவர்கள் மீது தொடர்ச்சியாக சட்டத்தின் கீழ் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. delhi குண்டுவெடிப்பு சம்பவத்தின் பின்னணியில் ஆன்லைன் தளங்களில் வன்முறையை பெருமைப்படுத்தும் அல்லது ஆதரிக்கும் செயல்களை ஒழிக்க அசாம் அரசு தீவிரமான பணி மேற்கொள்வதை இக்கைது தெளிவுபடுத்தியிருக்கிறது. இதேபோல தமிழகத்தில் உள்ளவர்களையும் கண்காணிக்க உத்தரவிட்டிருக்கிறது மத்திய அரசு. மேலும் தனி குழுவையும் இதற்காக அமைத்திருக்கிறதாம்.